இறை இல்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா, மதினா, தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் ஜனவரி மாத இறுதியில் உம்ரா பயணம். இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனித நகரமான மக்காவில் இருக்கும். இரண்டாவதாக உம்ரா செய்யக்கூடியவர்கள் மக்காவுடைய எல்லையான ஒரு எல்லை தன்யீம் என்ற அந்த எல்லையிலிருந்து செய்வாங்க. அந்த எல்லையில் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க பெயரில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இதனுடைய வரலாறு, இங்கே எப்படி போகிறது, அந்த பள்ளிவாசல் எப்படி இருக்குது, அங்கிருந்து மீண்டும் எப்படி ஹரம்க்கு வர்றது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் காணலாம்.
இதுதான் மஸ்ஜித் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா மீகாத், தன்யீம் என்ற மீகாத். உம்முல் முஹ்மினின், மூமின்களுடைய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இங்கு தான் வந்து உம்ரா செய்வதற்காக எல்லையை தேர்வு செஞ்சாங்க. உம்முல் முஹ்மினின், மூமின்களுடைய அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஜ்ஜுக்காக மக்காவிலிருந்து வராங்க. வரக்கூடிய இடத்துல அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது. ஹஜ்ஜியுடைய மற்ற எல்லா கிரிகைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுமாறு சொல்றாங்க, தவாஃபை தவிர. மாதவிடாயிலிருந்து நீங்கிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களோட இந்த மீகாத், அதாவது தன்யீம் என்ற இந்த மீகாத் இந்த பகுதிக்கு வந்து நியத்து வைத்துவிட்டு மீண்டும் உம்ராவுக்காக வர சொல்றாங்க. அவர்கள் அந்த காலத்தில் தேர்வு செய்யப்பட்ட இடம் இன்று மஸ்ஜித் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெயரில் இருக்கிறது. பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலாக இன்னைக்கு இருக்குது. இதில் இன்னைக்கு இரண்டாவது முறை உம்ரா செய்யக்கூடியவர்கள் பல பேர் இந்த இடத்தை தேர்வு செய்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு மினாரா ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. பள்ளி அந்த காலத்தில் கட்டப்பட்டதாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான பள்ளிவாசல் தான் இது. மஸ்ஜித் அல் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பள்ளிவாசலை சுற்றியுள்ள கடைகள் இதெல்லாம். உம்ராவுக்காக வரக்கூடியவர்கள் இங்கே வந்து எஹ்ராம் ஆடை வாங்கிக்கலாம். மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் இங்கே விற்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இங்கே குளிப்பதற்காக தனியாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எஹ்ராமுக்கான ஆடை அணிவதற்கு முன்பு குளிப்பதற்கான வசதிகளும் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஆண்களுக்கான பகுதி, அந்த பக்கம் பெண்களுக்கு இருக்குது. இந்த பாத்ரூம் வசதியெல்லாம் வந்து விசாலமாக இங்கே செய்யப்பட்டிருக்காங்க. மஸ்ஜித் அல் ஹரம் அங்கிருந்து இங்கே வருவதற்கு டாக்ஸி ஒருத்தருக்கு 5 ரியால் அப்படின்ற மாதிரி வாங்குறாங்க. நீங்கள் 4-5 பேராக இருந்தீங்கன்னா 25 ரியால் 30 ரியால் அப்படி கூட வந்துடலாம். டாக்ஸிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. நிறைய டாக்ஸி வசதிகள் இங்கே இருக்குது. நான் டாக்ஸியில் தான் இப்போ வந்திருக்கிறேன். இன்ஷால்லா ரிட்டர்ன் போகும்போது பஸ்ஸு வசதி இங்கே இருக்கான்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த கடை வீதிகள் வழியாக தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
இங்கே எல்லா பொருட்களும் விற்றுட்ருக்காங்க. உள்ளேருந்து எல்லாரும் வந்து தொழுதுட்டு வெளியில் வராங்க. மஸ்ஜித் அல் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பள்ளி வாசலுக்கு உள்ளே போகக்கூடிய வழி இது. நல்ல பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலாக தான் இது இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக தண்ணி குடிக்கிறதுக்குன்னு வச்சுருக்காங்க. இது ஜம்ஜம் தண்ணி கிடையாது, நார்மலாக ட்ரிங்கிங் வாட்டர் இது. ஸோ 12 கவுண்டர் வரையும் இருக்குது. இங்கே வந்து தனியாக வந்து முசல்லி அன்னிசா அப்படின்னு போட்டிருக்காங்களே, இது பெண்கள் பகுதி. பெண்கள் போய் இந்த இடத்துல தொழுகலாம். இது பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி. இது வந்து பெண்கள் போகக்கூடிய கழிவறை, குளிக்கிறதுக்கு. ஸோ அந்த வழி இது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்கள் எல்லாம் அங்கேருந்து வருவாங்க. ஆண்களுக்கு தனியாக இருக்குது. மாஷா அல்லாஹ், நல்ல பிரம்மாண்டமான ஒரு பள்ளியாக இருக்குது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய காலத்தில் இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசல் கிடையாது. இது ஒரு காலி நிலமாக இருந்திருக்கும், ஒரு பாலைவன மணலாக இருந்திருக்கும். இன்றைக்கி இது நல்ல விசாலமான ஒரு பள்ளிவாசலாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உம்ரா செய்வதற்கு ஏற்ற வசதிகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பள்ளிவாசலாகவும் இன்றைக்கி ஒரு நோட்டீஸ் போர்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்டர்ன் பிளாசா, அறம் பஸ்ஸஸ், அதாவது அறமுக்கு போகக்கூடிய பஸ் நிற்கக்கூடிய பகுதி, ப்ரைவேட் பஸ்ஸஸ் நிற்கக்கூடிய பகுதி, பாத்ரூம் செல்லக்கூடிய வழி, இப்படின்னு ரீட்டைல்ஸ் ஷாப். ஸோ இது எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பஸ்ஸு கூட இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, போகிறப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கா பஸ் இருக்கான்ட்டு. இதுதான் பள்ளிவாசல் உள்ளே போகக்கூடிய ஒரு பகுதி. அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக. இங்கே உள்ளே வந்து தனியாக பெண்கள் அந்த பக்கம் போயிடணும். இங்கேருந்து அப்படி நம்ம தனியாக ஆண்களுக்கான வழி இந்த பக்கம் இருக்குது. அல்லாஹ் அக்பர். நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க பள்ளிவாசல். நல்ல பெரிய பள்ளிவாசல் இது. உம்ரா எப்படி செய்யணுன்றதை வந்து ஆஜிமார்களுக்கு விளக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் எல்லா நாட்டு மக்களும் இரண்டாவது உம்ரா, மூன்றாவது உம்ராவுக்காக வந்து நிய்யத்து வைத்து செல்வதற்காக வராங்க. மாஷா அல்லாஹ். இங்கேயும் பூனை குட்டி பாருங்க. பூனைகள் எங்கு பார்த்தாலும் இருக்கும் நிறையா. செருப்பு வழி விடக்கூடிய பகுதி இது. இந்த மாதிரி ரேக்கில் செருப்பை விட்டுடலாம். விட்டுட்டு பக்கத்துலேயே உள்ள என்ட்ரன்ஸ். மாஷா அல்லாஹ். வெளியில இருக்க மாதிரி தான் உள்ள பிரம்மாண்டமாக இருக்குது. மாஷா அல்லாஹ். உம்ராவுக்காக எந்த தொழுகையும் கிடையாது. பள்ளிவாசலுடைய காணிக்கை அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு 2 ரக்கா தொழணும். அதுக்காக உள்ள வந்திருக்கோம்.
மாஷா அல்லாஹ். இதுதான் பள்ளிவாசல் உள்கட்டமைப்பு. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. இது புதிய கட்டடம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கட்டடமாக தான் தெரியுது. ஏன்னா இந்த செட்டப் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
தூண்கள் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான தூண்களை கொடுத்துருக்குறாங்க. மாஷா அல்லாஹ். ரொம்ப அழகாக ரசனையாக கட்டியிருக்காங்க பள்ளிவாசல். ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நடுப்பகுதியில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே வந்து கார்பெட் தான். இது தினந்தோறும் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இது பள்ளிவாசல் உள் பகுதி. அப்படி இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ இருக்குது. ரோடு பகுதியும் தெரியுது. மாஷா அல்லாஹ். இதுதான் அந்த மீக்காத்துடைய பார்டர் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தோற்றம் அப்படி தான் இருக்குது. வெளியில் போய் பார்க்கலாம். பெண்களுக்கு மேலே அப்படியே தனியாக உள்ளே வந்து அவங்க மேலே போகணும். ஸோ அவங்க தொழக்கூடிய பகுதி இது. மாஷா அல்லாஹ். குரான், இந்த ரேக் முழுவதுமே குரான் வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக குரான் தான் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் வந்து ஏராளமான புத்தகங்கள் இருக்கும். இங்கே இப்போ எல்லா பள்ளிவாசல்களிலும் குரானை தவிர வேறு எதுவுமே இருக்காது. டிஸ்பிளேல ஒரு இது வச்சுருக்காங்க, இஸ்லாம் எலக்ட்ரானிக் லைப்ரரி அப்படின்ட்டு. இதில் போய் நம்ம வந்து புக்ஸ், தேவையான புக்ஸ் எடுத்துக்கலாம் போல இருக்குது. என்னென்ன லாங்குவேஜில் இருக்குதுன்னு பார்ப்போம். டச் பண்ணணுமா? இங்கே பாருங்கள், இது பெங்காலியில் எதில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹஜ் மற்றும் உம்ரா புத்தகங்கள் அப்படின்னு தமிழில் போட்டிருக்காங்க. இது சரியாக எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல. மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், ஜாமா உம் அல் முஹ்மினின் அல் ஷைதா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, the mother of the believers Aisha mosque. மாஷா அல்லாஹ். மூமின்களின் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெயர் அங்கே அழகாக எழுதியிருக்கிறாங்க. இது வந்து பள்ளிவாசலுடைய பேக் சைடு. இப்போ இது இந்த ரோடு பகுதி, பள்ளிவாசல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு விஷயம் நமக்கு இருக்குது. இப்போ இதுதான் பள்ளிவாசல், ஓகேவா? இது ரோடு. இப்போ இந்த மீகாத்துன்னு ஒரு பர்டிகுலர் இடம் இருக்கும்ல, மீகாத், இதுதான் பார்டர், எல்லை. இப்போ அந்த எல்லைக்கு தான் போக போகிறோம். ஏன்னா அந்த எல்லைக்கு வெளியில தான் இந்த பள்ளிவாசல் இருக்கணும். ஸோ அது சரியாக இருக்கான்றதை பார்க்கலாம் வாங்க. ஏன்னா அந்த அடையாளத்தை நம்ம பார்த்தா தான் நமக்கு விளங்குமே.
இப்படி நான் போகிறேன் பாருங்க, இந்த ரோட்டில் வந்து காரெல்லாம் போயிட்டு இருக்கா. அதாவது இந்த பக்கம் வர வண்டிங்க எல்லாமே ஹரம்ல இருந்து வருது, அதான் மக்காலேருந்து வந்து இப்போ வெளியில் போகுது. தெளிவாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த வெள்ளை கலர் தூண் இருக்குது பாருங்க, இந்த வெள்ளை கலர் தூண். அதே மாதிரி அங்கே, அதே மாதிரி அந்த லாஸ்ட்ல. ஸோ இதான் இந்த வெள்ளை கலர் தூண் இருக்குல்ல, இதுக்கு அந்த பக்கம் தான் மக்கா, இதுக்கு இந்த பக்கம் மக்காவுடைய வெளி, அதாவது மக்காவுடைய எல்லை இதுதான். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, பிகினிங் ஆஃப் அறம் பவுண்டரி. இப்போ இந்த இந்த அடையாளம் இருக்குல்ல, இந்த அடையாள தூணுக்கு இந்த பக்கம் தான் பள்ளிவாசல் இருக்கு. நான் அந்த பக்கம் இருந்து காட்டுறேன், நல்லா தெரியும்.
அதாவது மக்காவுடைய எல்லையில வந்து நம்ம வந்து உம்ராவுக்கு நியத்து வைக்கணும். இப்போ இந்த பகுதி இருக்குல்ல, இதுதான் வந்து அந்த அடையாள தூண். இந்த தூணுக்கு உள்ளதான் வந்து ஹரமுடைய எல்லை ஆரம்பமாகுது. தூணுக்கு வெளியில வந்து ஹரமுடைய எல்லை முடியுது. ஸோ பள்ளிவாசல் பாருங்க, கரெக்டாக இந்த தூணுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது பள்ளிவாசல். ஸோ எல்லாரும் வந்து இங்கே வந்து இந்த பள்ளியில் வந்து தான் இங்கே குளிச்சுட்டு ரெண்டாவது உம்ராவுக்காக நியத்து வைப்பாங்க. தெளிவாகவே இந்த ரோட்டில் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஹரமுடைய பவுண்டரின்னு தெளிவாக போட்டிருக்காங்க. எனக்கு பின்னாடி தெளிவாக எழுதியிருக்காங்க பாருங்க, எண்ட் ஆஃப் ஹரம் பவுண்டரி. ஹரம் பவுண்டரியுடைய எண்டு இதுதான். மாஷா அல்லாஹ், பள்ளிவாசலுடைய பின்பகுதி ரொம்ப அழகா இருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருக்கு, பார்க்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கு. பாருங்க, பூங்கா, ஈச்ச மரம் பின்பகுதியில் இந்த செட்டப்பே வந்து ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. மாலை நேரங்களில் சவுதி மக்கள் வந்து இங்கே நிறையா வந்து குழந்தைங்களோட இந்த விளையாடுவாங்க. ஏன்னா அங்கே பார்க் மாதிரி இருக்குது, இந்த பார்க் செட்டப்பில் அங்கே கொடுத்துருக்காங்க. நிறைய மக்கள் இங்கே உட்காந்துட்டு இருப்பாங்களாம். அவ்வளோ அழகான ஒரு பகுதியாக இது இருக்குது. இதை பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. மாஷா அல்லாஹ். இது பின்னாடி தான் நான் சொன்னல அந்த ஹரம் எண்டு, பிஹைண்ட் எண்டுன்னு இருந்துச்சுல, அதோடைய கண்டினியூ இது. இங்கே பாருங்க, ஹரம் எண்ட்ஸ் இயர்னு அப்படின்னு இந்த பக்கம் வந்து அந்த ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. ஹரம் ஸ்டார்ட் இயர்ன்ட்டு இந்த பக்கம் ரெண்டு பக்கம் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அறமுடைய எல்லை முடிவும் ஆரம்பமும் இந்த இடம் தான். அதான் இதுக்கு நேராக அப்படியே இதுக்கு நேராக அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க தெளிவாக. ஸோ இதான் மஸ்ஜித் ஆயிஷா மீகாத் எல்லை, அதாவது தன்யீம் என்ற அந்த மீகாத் எல்லை. ஆயிஷா மஸ்ஜித்துக்கு அப்படியே வெளியில் இப்படி வந்தீங்கன்னா இந்த பஸ் இருக்குது, மக்கா பஸ் அங்கே இருக்குது, போய் விசாரிப்போம். இந்த பஸ்ஸு ஹரம்க்கு போகிறதா இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா 3 ரியால் 4 ரியால் அப்படி தான் இருக்கும்.
பஸ்ஸுடைய இதான் ஹரம்க்கு போகிற பஸ்ஸு நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மஸ்ஜித் ஆயிஷால இருந்து இப்போ நம்ம மக்கா பஸ்ஸு வழியாக ஹரமுக்கு போகிறோம். 4 ரியால் தான் டிக்கெட்டு. உங்கள் மொபைல் ஆப் இருந்துச்சுன்னா இன்ஷால்லா அதில் போய்க்குங்க. ஏன்னா டைரெக்டாக பைசா கொடுத்து போக மாதிரி வசதி இங்கே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், மக்கா பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். வெறும் 4 ரியால் தான். டாக்ஸியில் வந்து 5 ரியால். இது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். Full and full AC. நல்ல சீட்லாம் பாருங்கள், காலியாக தான் இருக்குது. நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இதான் மஸ்ஜித் ஆயிஷா. லப்பைக்க உம்ரத்தன். ஸோ நம்முடைய எல்லை இங்கேருந்து ஆரம்பமாகுது. அதாவது ஹரமுடைய எல்லை. இதை பாருங்க, கிராஸ் ஆயிடுச்சு. இங்கேருந்து தான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. காலியாக இருக்குது பாருங்க, ஒருத்தரையுமே காணோம். இந்த பஸ் ஆரம்பத்தில் ஃப்ரீயாக இருந்துச்சு, அப்போ ரொம்ப க்ரௌடாக இருந்தது. இந்த பஸ் என்னைக்கு வந்து காசாக்குனாங்களோ கூட்டமே இல்லை. இத்தனைக்கும் ரொம்ப கம்மி தான், டாக்ஸி விட கம்மி தான். 4 ரியால், 3 ரியால், 5 ரியால், 6 ரியால் தான். அதுக்கும் மக்கள் வந்து வரல. காரணம் இதோடைய வழிமுறை தெரியாது. ஏன்னா ஆப் மூலயமா தான் நம்ம வந்து டிக்கெட் ஸ்கேன் பண்ணணும். ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இதில் ஆர்வம் காட்ட மாட்டுறாங்க. அங்கே தெரியுது, அங்கே தான் ஹரம் இருக்குது. இந்த கிளாக் டவர் நல்லா தெரியுது பாருங்க. இந்த பஸ்ஸில் வந்தால் என்ன பண்ணுன்னா நல்லா மக்கா சிட்டியை சுற்றலாம் ஜாலியாக. மக்கா நகரம் முழுவதையும் ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. மாஷா அல்லாஹ், மக்கா நகரம் ஆயிஷா மஸ்ஜித்லேருந்து போயிட்டுருக்கோம். அதாவது இந்த மக்கா நகரம் எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஆயிஷா பள்ளியிலேருந்து ஹரம் கருகாமையில் இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். என்ன ஒன்று, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். இந்த பஸ்ஸை பொறுத்த வரையும் இதுதான் ஸ்டாப்பு. டாக்ஸியாக இருந்தால் நேராக ஹரம்க்கு போயிடுவாங்க. ஸோ அந்த பஸ்ஸில் போகணும் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் வந்தோம். நடந்து போகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஒரு 200 மீட்டராவது நடந்து போகணும். டாக்ஸி தான் பெஸ்ட்டு. அங்கேருந்து 5 ரியால் தான், இது 4 ரியால், 1 ரியால் தான் டிஃப்ரெண்ட் ரெண்டுத்துக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மஸ்ஜித் அல் ஹரம் வந்தாச்சு. கடுமையான வெயில், முடியல. கிட்டத்தட்ட அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே விட்டாங்க. ஒரு 250 மீட்டராவது நடந்து வந்திருப்போம். மஸ்ஜித் ஆயிஷாலேருந்து, அதாவது தண்ணி மெல்லையிலேருந்து ரெண்டாவது முறை வரக்கூடியவங்க தயவுசெய்து அந்த பஸ்ஸில் மட்டும் வந்துடாதீங்க. டாக்ஸி 5 ரியால், 5 ரியால். டாக்ஸியில் வந்தீங்கன்னா ஹரம் வாசலே வந்து விட்டுருவாங்க. ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய பஸ்ஸுக்கு வந்து அதான் பஸ் ஸ்டாப்பாக. ஸோ அதனால் அந்த 200 மீட்டருக்கு அந்த பக்கம் தான் விடுவாங்க. நம்ம அங்கேருந்து கடுமையான இந்த வெயிலில் நடந்து வரணும். ஸோ அதனால் வந்து மஸ்ஜித் ஆயிஷாலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா டாக்ஸிலே வந்துடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், தன்யீம் என்ற எல்லையிலிருந்து இரண்டாவது உம்ராவுக்காக இந்த வழிமுறையை தான் நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று இடங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.